Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் எப்படி வந்து நீங்கள் சொல்கிறீங்க, கிறிஸ்டல்ஸ் சொல்கிறீங்க, நிறைய ஏஞ்சல்ஸ் சொல்கிறீங்க, ஜீபு காயின்ஸ் சொல்கிறீங்க, இது நம்ம ஆரால வச்சுட்டா நல்லதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வீட்டில் எப்படி இதெல்லாம் நல்லதாக்குறது, வீட்டில் அதை வச்சு எப்படி பயன்படுத்துறதுன்னு நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. அதற்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரி ஒரு செலினைட் போலோ இல்லை செலினைட் பிளேட்டோ ஏதோ ஒன்று வாங்கிக்கிறேன். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து செலினைட் பவுல். ஓகே, ஏன் அப்படின்னா நான் இப்போது வீட்டில் வந்து செல்வ செழிப்பு, வீடே நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணுங்கும்போது இந்த மாதிரி செலினைட் பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துன பிறகு அதில் கொஞ்சம் அரிசி, என்ன அரிசியாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிடக்கு போகிற அரிசி, இந்த அரிசியை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதில் ஏதான ஒரு காயின், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த காயின் போட்டால் போதும். ஸோ அந்த காயின் ஒன்று போடுறோம். ஓகே, போட்ட பிறகு நீங்கள் இது பணத்துக்காக ரெடி பண்ணுறீங்க. இந்த செலினைட் போல் நம்ம என்ன போடுறோமோ அதற்காக இது ரெடி ஆகும். அப்போ இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறது வந்து பணத்திற்காக ரெடி பண்ணுறோம். இப்போ அதனால் ஒரு பவுல், செலினைட் பவுல், அதில் கொஞ்சம் அரிசி, அதில் ஒரு ₹1 காயின், தேவைப்பட்டால் ஒரு சின்ன பிரியாணி இலை போட்டுக்கலாம். போட்டுட்ட பிறகு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் இந்த லக்கி புத்தா இருக்குது இல்லையா, இந்த மாதிரி இந்த லக்கி புத்தாவை இதில் உட்காத்தி வைக்கலாம் காயினுக்கு மேலே. அப்படி இல்லை என்கிட்ட லக்கி புத்தா இல்லை, ஆனால் என்கிட்ட வந்து இந்த மாதிரி காயின்ஸ் இருக்குது, பைரேட் காயின்ஸ் இருக்குது. பைரேட் காயின்ஸை நம்ம கோட்ஸ் போட்டிருக்கோம்ல, நம்பர் கோட் 080 520. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பணத்திற்கான அபண்டன்ஸ்க்கான சிஜிலும் போட்டிருப்போம். அந்த காயினை வச்சுட்டு ஒரு காயின் இல்லை அந்த காயின் இதில் வச்சிடலாம். வச்சிட்ட பிறகு செலினேட்டுக்கு என்ன ஒரு தன்மை இருக்குன்னா, எப்படி வந்து அதாவது ரீசார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கும் செலினைட். ஒரு விஷயத்தை, ஒரு கிறிஸ்டலை, ஒரு நம்பிக்கையை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியது தான் இந்த செலினைட். அப்போது இந்த பைரேட்டுங்கிற கிறிஸ்டல் அதில் கிராப் கோட்ஸ் போட்டிருக்கோம், பின்னாடி சிஜில் போட்டிருக்கோம், என்ன அந்த அபண்டன்ஸ்க்கான சிஜில். அதையும் இதில் வைக்கும்போது இதை எதற்காக நம்ம செய்கிறோம்? பண ஈர்ப்புக்காக. வீடே நல்ல பண ஈர்க்கும் ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட். அப்போது அரிசி போடுறோம். அரிசியே மகாலட்சுமிக்கு உகந்தது. நீங்கள் சில கம்யூனிட்டிஸ் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முதல்ல அரிசியை உள்ளே தள்ளிட்டு தான் அவங்க காலடியே எடுத்து வைப்பாங்க. அரிசி மாவில் தான் கோலமும் போடுவாங்க, ஏன்னா ஜீவராசிகள் சாப்பிடணும்னு. மகாலட்சுமியின் தன்மை கொண்டது இந்த அரிசி. அப்போது இந்த அரிசிக்கு அவ்வளோ பண வரவிற்கு நம்ம வந்து மணி ஜார்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அரிசியை நல்லா உபயோகிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த அரிசியை போட்டுக்கிறோம். அதில் ஒரு ரூபா காயின் இருந்தால் அதை போட்டுக்கிறோம். அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு பைரட் காயின். அப்படி பைரட் காயின் இல்லைன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி பைரட் டம்பிள் ஸ்டோன், இந்த பைரட் டம்பிள் ஸ்டோனை கூட போட்டு வச்சுக்கலாம். அப்படி போட்டு வைக்கும்போது பைரட் வந்து சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். பைரட்டுக்கு என்ன தன்மை? பணத்தை ஈர்க்கும் தன்மை. அப்போ பணத்தை ஈர்க்கும் இந்த கிறிஸ்டல் வந்து சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். சார்ஜ் ஆக ஆக என்ன ஆகும்? நம்மளுக்கு நல்ல பணவரவு வந்துட்டே இருக்கும் வீட்டுக்கே. இது நான் சொல்கிறது வீட்டுக்கு. இதை நீங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, ஹாலில் வைக்கலாம். இல்லை வரவேற்பு அறை ஃப்ரண்ட்டில் வந்து ஃபார்மல் ரூம் அப்படி ஹால்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நீங்கள் கெஸ்ட்டை எப்படி வரவேற்பீங்களோ அந்த மாதிரி இடத்துல வைக்கலாம். சவுத் ஈஸ்ட், சவுத் வெஸ்ட் கார்னரில் வீட்டில், சாரி சவுத் ஈஸ்ட்டை கட் பண்ணிடுறேன், சவுத் வெஸ்ட் கார்னரில் இந்த மாதிரி ஒரு செலினைட் பவுலில் அரிசி போட்டு காயின் போட்டு பைரட்டை வைக்கலாம். அதை தாண்டி நீங்கள் உங்ககிட்ட வந்து ஜீபு காயின்ஸில் மகாலட்சுமி காயின்ஸ் போட்டிருக்கோம். இல்லை ஜீபு காயின்ஸ்லேயே இந்த மாதிரி பணத்திற்கான காயின், பணத்திற்கான நம்பர் பின்னாடி அபண்டன்ஸ்க்கு நம்ம பார்த்தது பைரட்டு, இது வந்து க்ரீன் அவென்ச்சுரின் இல்லை ஜேடில் கிடைக்கும். அந்த காயினை வாங்கி அதையும் இதில் வைக்கலாம். அப்போ வைக்கும்போது நல்ல பணத்தை ஈர்க்கும் தன்மையை கொடுக்கும். அப்படி எனக்கு இல்லை அப்படின்னு, அது எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மகாலட்சுமியை கொண்ட மகாலட்சுமியையும், இது வந்து ஜேடில் பண்ணது தான். ஸோ மகாலட்சுமி வந்து ஜேடில் இருப்பாங்க. இன்னொரு காயின், ரெண்டு காயினாக வரும், இது பேரில் வரும். இந்த காயினில் வந்து மகாலட்சுமி யந்திரம் போட்டிருக்கோம். இதையும் இந்த அரிசி மேலே இப்படி வைக்கலாம். வைக்கும்போது அந்த காயினுக்கு ஜேடு ஒரு கிறிஸ்டல் பணத்தை ஈர்த்து தரும். க்ரீன் கலரே, அந்த கலர் தெரப்பியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரே வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டு. அதனால தான் ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் எல்லாமே நம்ம பச்சை கலரில் வச்சுக்கணும்னு சொல்கிறோம். ஸோ அப்போது இந்த கலர் தெரப்பிக்கு கலர் தெரப்பியாச்சு, கிறிஸ்டலில் ஜேடுக்கு க்ரீன் அவென்ச்சுரினுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை, அதில் மகாலட்சுமி பிரிண்ட்டு, மகாலட்சுமியோட யந்திரம், இதையும் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த செலினைட் பவுலில் வைக்கலாம். வச்சுட்டு ஈதர் பூஜை அறையில் வைக்கலாம், பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம், உங்கள் ஹால்லையும் வச்சுக்கலாம். அப்படி ஒன்று பண்ணலாம். ஸோ இப்போது பணத்திற்காக ஏஞ்சல்ஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, பைரட் ஏஞ்சலை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பைரட்டில் ஏஞ்சல், இந்த ஏஞ்சலை கூட இதில் நிறுத்தி வைக்கலாம். அப்போ என்னாச்சு? பணம் சார்ஜிங், பைரட்டுக்கான பணத்தை ஈர்க்கும் பணத்தை ஈர்க்கும் மேக்னெட்டே பைரட் தானே. அப்போ பைரட் ஃபேவரட் இல்லை எல்லாருக்கும். ஸோ இது வந்து நார்மல் பைரட் கிடையாது, பெரு பைரட் கிடையாது. இது நல்ல டென்ஸாக அடர்த்தியாக இருக்கக்கூடிய பைரட். அதில் ஒரு காயின், கொஞ்சம் அரிசி, அதில் பணத்திற்கான ஏஞ்சல்ஸ், அந்த பணத்திற்கான ஏஞ்சலையும் வச்சுக்கலாம். அப்போது ஏஞ்சலுக்கு ஏஞ்சல் ப்ரொடெக்ஷன், ஏஞ்சலுக்கு ஏஞ்சல் பவர், அதே மாதிரி பணத்தை ஈர்க்கும் தன்மை, இந்த கிறிஸ்டல்ஸோட தன்மை, இந்த செலினேட் பவுல் சார்ஜ் பண்ணுறது, அரிசி மகாலட்சுமி, அப்போ எல்லாமே என்னாச்சு, சுபம். நல்ல பெல்லும் அடிக்குது, நல்ல சுபமாக இருக்கக்கூடியது நம்ம வாழ்க்கை, நம்ம வீடு நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு இது. இல்லைன்னா பைரட் டம்பிள்ஸ் நான் சொல்கிற மாதிரி சும்மா அப்படி போட்டு வச்சுக்கலாம், அதுவுமே ஈக்குவலாக வேலை செய்யும். இப்போ இல்லைங்க எனக்கு பணம்லாம் நல்லா இருக்குது, என் வாழ்க்கையில் வந்து நிறைய காதல் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி செலினேட் பவுலில் காதலுக்கான காயின்ஸ் சொல்லியிருக்கோம்ல, ரோஸ் குவாட்ஸ் வந்து லவ்க்கான, ட்ரூ லவ்க்கான கிறிஸ்டல்னு நம்ம பார்த்துருக்கோம். நிறைய வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்லேயும் நம்ம நிறைய ரோஸ் குவாட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் லவ்வுக்கான சிம்பிள் கோட்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். 528 432 111 இந்த கோட்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். பின்னாடி லவ்வுக்கான சிஜிலும் போட்டிருக்கோம். இந்த காயினை சும்மா இப்படி வச்சுட்டு உங்களுடைய பெட்ரூமில் வச்சுக்கணும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய லவ் வந்து சார்ஜ் ஆகிட்டே இருக்கும், உங்கள் லவ் ஃப்ரெஷ்ஷாக இருந்துகிட்டே இருக்கும். தூய்மையான பியோர் அன்பு கிடைக்கிறதுக்கு தான் ரோஸ் குவாட்ஸ். அப்போது இந்த ரோஸ் குவாட்ஸும் சார்ஜ் ஆகும், செலினைட் போல் சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கும். அதில் இந்த காயின் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது ரோஸ் குவாட்ஸில் பாயிண்டர்ஸ் இருக்கும், மேலே ஷார்ப்பாக இருக்கும். எதுக்கு இந்த பாயிண்டர்ஸ்னால், இதில் வந்து ஃபேசட்டட்னு சொல்லுவாங்க. ஃபேசட்டட்னா என்ன, பட்டை பட்டையாக இருக்கும், இப்படி இப்படி லைன்ஸ் லைன்ஸாக. நிறைய டைமண்ட் கட்டிங் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல ஜுவல்லரியில், அந்த மாதிரி ஃபேசட்டட் பாயிண்டர்ஸ். இது பெருசாகவும் வருது, இவ்வளோ பெருசாக கூட இருக்குது. ஆனால் சின்னதாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் வச்சுக்கிறதுக்கான ஃபேசட்டட் ரோஸ் குவாட்ஸ் பாயிண்ட். ஏன் இந்த பாயிண்டர்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கூர்மையான தன்மை நெகட்டிவிட்டியை உடைக்கிறதுக்கு. இப்போது காதலில் நம்மளுக்கு வந்து ஒரு வலி இருக்குது, இல்லை யாராவது தேர்ட் பார்ட்டி என்ட்ரி வராங்க அப்படின்னும் போது நம்ம அவங்கள நினச்சி அதை ஸ்டாப் பண்ணலாம். இந்த பாயிண்டர்ஸ் வந்து நெகட்டிவிட்டியை எடுத்துரும். ஸோ இந்த நெகட்டிவ், நம்ம காதலில் யாராவது தடங்கள் கொடுக்க வராங்க, நம்ம காதலில் உள்ள புகுறாங்க, இல்லை என்னையும் என்னோட லவ்வரையும் பிரிக்கிறாங்க, என்னையும் என் புருஷனையும் பிரிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது இந்த ஷார்ப்பான எட்ஜஸ் வந்து அதெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய ஹீலர்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க, பிரேக் பண்ணுறதுக்கு பாயிண்டர்ஸ். இதுலேயும் ஃபெசட்டட் ரோஸ் குவாட்ஸ் பாயிண்டர்ஸ். இதை இதில் வச்சுட்டு நம்ம பெட்ரூமில் பண்ணும்போது என்ன ஆகும்? நெகட்டிவாக யாராவது உங்கள் உறவை பிரிக்கணும்னு நினச்சாங்கன்னா அதையும் பிரியும். தாண்டி உங்களுக்கு இது ரோஸ் குவாட்ஸுங்கிறதுனால உங்களுடைய லவ் வந்து நல்ல ஹாப்பியாக, ஒரு தேர்ட் பார்ட்டி இன்னொருத்தரோட ஊடுருவல் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க இது பெட்ரூமில் வச்சுக்கிறதுக்கு. இப்போது இதுலேயே செரி குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செரி குவாட்ஸில் ஏஞ்சல் இருக்குது. அகெயின் செரி குவாட்ஸும் லவ்வு, காதல், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு, கல்யாணம் ஆனவர்களுக்கு ஒரு நல்ல உறவை, நல்ல கணவன் மனைவி உறவை கொடுக்கறதுக்கு, நல்ல காதலன் கிடைக்கிறதுக்கு, காதலி கிடைக்கிறதுக்கு இந்த செரி குவாட்ஸ். அதில் லவ்க்கான ஏஞ்சல். இந்த லவ்க்கான ஏஞ்சலை நம்ம பவர் பண்ணிவிட்டு எந்த ஏஞ்சலை வர வைக்கணுமோ வர வச்சுட்டு, அதை நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் பண்ணி தருவோம். அந்த இதை வந்து இந்த செலினைட் பவுலில் சும்மா இப்படி வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏஞ்சலோட பவர்ஸும் சரி, அந்த கிறிஸ்டலோட பவர்ஸும் சரி, இந்த செலினைட் பவுலில் சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். இதையும் உங்கள் ரூமில் வச்சுக்கலாம். வீட்டில் மன அமைதி இல்லை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருக்குன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஹாலைட்டுன்னு. ஹாலைட்டில் ஏஞ்சல் இது மன அமைதியை கொடுக்கறதுக்கும், வீட்டில் சண்டை சச்சரவு இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டைங்க, வீட்டில் நிம்மதியே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹாலைட்டில் ஏஞ்சல் வாங்கி வச்சுக்கலாம். இதையும் நம்ம வந்து என்னென்ன தேவையான சிம்பிள்ஸ் போட்டு தேவையான பவர்ஸை கொடுத்து இந்த செலினைட் பவுலில் இப்படி வைக்கும்போது செலினைட் சார்ஜ் பண்ணும். இதை ஹாலில் வச்சுருங்க. வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களெல்லாம் காம் டவுன் பண்ணும். வீட்டில் சண்டை சச்சரவு தேவை ஒன்றுமே இல்லைங்க, நல்லா பேசிகிட்டு இருப்போம், திடீர்னு சண்டை வந்துடுவோம் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எடுக்கும். இப்போது கண் திருஷ்டினால உங்கள் வீட்டில் பிரச்சனை வருது, கண் திருஷ்டினால உங்கள் இன்கம் தடைப்படுது அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு ஒப்சீடியன், ஒப்சீடியனுங்கிறது இந்த கருப்பு கலரில் இருக்கும், பிளாக் ஒப்சீடியன் இல்லை பிளாக் டர்மலின் ஏதானு. நான் யூஸ்வலாக இந்த மாதிரியான விஷயத்துக்கு பிளாக் ஒப்சீடியன் யூஸ் பண்ணுவேன். அதில் வந்து star of David, star of David வந்து பாதுகாப்புக்கு கொடுக்கறதுக்கு அந்த சிம்பிள் பிரிண்ட் பண்ணியிருக்கும். ஒன்றும் இல்லை, நம்மளுடைய 5 கோணங்கள், அருங்கோணம்ங்கிறது அந்த ஸ்டார் போடுவோம்ல, இது வந்து கையெடுக்காமல் போடுவோம் ஒரு ஸ்டார், ஸ்டார் ஆஃப் டேவிட்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டார் ஆஃப் டேவிட் இதில் வந்து பிரிண்ட் ஆயிருக்கும். இதையும் இதில் வைக்கும்போது கண் திருஷ்டினால வீட்டில் பிரச்சனை வந்ததுன்னா அதுவும் தீர்ந்து போகும், வீட்டில் சண்டை வந்துட்டே இருக்குன்னு. இப்போ கண் திருஷ்டினால பணம் வராமல் இருந்தது அப்படின்னா அதே மாதிரி அரிசி போடுறோம், அதில் ஒரு காயின் போடுறோம், அதற்கான பைரேட் காயின்ஸ் ஏதானு ஒன்று போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டார் ஆஃப் டேவிடையும் இந்த பிளாக் ஒப்சிடியனில் பிரிண்ட் ஆனதையும் போட்டுக்கிறோம். அப்போ கண் திருஷ்டினால பணத்தடைப்படும் போது அதுவும் சரியாகும். இல்லை ஒரு பைரேட் டம்பிள் ஸ்டோனு, இந்த star of David obsidian, black obsidian. இப்போ கண் திருஷ்டினால பணத்தடை இருக்கும்போது அதுவும் சரியாகும். சரியா? ஹெல்த்து, அதே மாதிரி வீட்டில் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹெல்த் காயின் சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த ஹெல்த் காயின் சிஜிலோட வந்திருக்கும். இந்த ஹெல்த் காயினை அதையும் இந்த யாருக்காவது வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னா இந்த செலினேட் பவுலோ பிளேட்டோ வச்சு அதுக்கு மேலே இந்த ஹெல்த் காயினை வச்சுட்டே இருக்கும்போது அவங்க ரூம் ஃபுல்லாக அந்த ஹெல்த்துக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சிக்காக இருக்கிறவங்களாம் பெட்டர் ஆவாங்க. அதனால இந்த செலினைட் பவுலில் இந்த ஹெல்த் காயின் வைக்கும்போது அதுவும் சார்ஜ் ஆகும். படிக்கிறீங்க அப்படின்னா, என் பையன் படிக்கிறாங்க, படிக்கிற ரூமில் இது வைக்கணும்னா இந்த மாதிரி அமெத்திஸ்ட் பெண்டன்ட்டோ இல்லை அமெத்திஸ்டில் காயினோ அமெத்திஸ்டில் ஈவன் பிரேஸ்லெட்ஸ் போட்டால் கூட இந்த செலினைட் பவுலில் சார்ஜ் ஆகும். இப்போ இந்த மோதிரம் போட்டோன்னா இது சார்ஜ் ஆகும். இந்த செலினைட் என்ன பண்ணணும்னா எல்லா கிறிஸ்டல்ஸையும் சார்ஜ் பண்ணுறது தான் இதோட வேலை. இப்போ வந்து தண்ணி குடிக்கிறீங்க, அந்த தண்ணி சார்ஜ் ஆகணும்னா ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணி ஊற்றி, அதாவது அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி இந்த செலினைட் பிளேட்டில் வச்சு அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கு குடிக்கும்போது தண்ணியே சார்ஜ் ஆகிருக்கும். அப்படி ஒரு விஷயம் தான் செலினைட். அப்போ இந்த அமெத்திஸ்ட் டம்பிள் ஸ்டோன்ஸ் இருக்குது, அமெத்திஸ்ட் பிரேஸ்லெட் ஏதாவது ஒன்று இல்லை சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். அமெத்திஸ்ட் படிக்கிற பசங்களுக்கு நல்ல யூஸ். அதே மாதிரி மனத்தெளிவு கொடுக்கும். எந்த கிறிஸ்டல் வேணால் சார்ஜ் பண்ணலாம். இப்படி தான் இந்த செலினைட் பவுலை யூஸ் பண்ணணும் நம்ம வீட்டுக்கு, நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணுறது.